அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். எங்கள் கோவிலும் கோள்களும் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பஞ்சாங்க குறிப்புகள். நவம்பர் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, தமிழ் மாத தேதி கார்த்திகை பனிரெண்டாம் நாள், கிழமை வெள்ளிக்கிழமை, திதி மாலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு மணி வரை அஷ்டமி, அதன் பின் நவமி. நட்சத்திரம் காலை பதினோரு மணி இருபத்தி நான்கு மணி வரை சதயம், பின்பு பூரட்டாதி. சந்திரன் நாள் முழுவதும் கும்ப ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திராஷ்டமம் கடகராசி, குறிப்பாக பூசம் ஆயில்யம் நட்சத்திரங்கள். யோகம் சித்த யோகம். ராகு காலம் பத்து மணி முப்பது நிமிடம் மணியிலிருந்து பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை மாலை. குளிகை நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடங்களில் இருந்து ஒன்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடங்களில் இருந்து பத்து மணி பதினைந்து நிமிடங்கள் மணி வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடங்களில் இருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு மணி பதினைந்து நிமிடங்களில் இருந்து ஒரு மணி பதினைந்து நிமிடங்கள் மணி வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடங்களில் இருந்து ஏழு மணி முப்பது நிமிடங்கள் மணி வரை. மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசியின் நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கார்த்திகை முதல் பாதம். இன்றைய கிரக நிலை: சந்திரன் பதினொன்னாம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பது பொருளாதார ரீதியாக ஒரு மேன்மையான காலகட்டத்தை காட்டுகிறது. இன்றைய அனுகூலங்கள்: மூத்த சகோதரர்களின் வழியில் உதவிகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக மனதில் இருந்த ஆசைகள் பூர்த்தியாகும் யோகம் உண்டு. ஆன்லைன் வர்த்தகம் மற்றும் கமிஷன் ஏஜென்சி தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பாராத தன லாபம் கிட்டும். தொழில் ரீதியாக புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் சூழல் கனிந்து வரும். இது எதிர்கால வளர்ச்சிக்கு வித்திடும். முக்கிய எச்சரிக்கை: ஒன்பதில் செவ்வாய் இருப்பதால் தந்தையின் உடல்நிலையில் சிறு உபாதைகள் வந்து போக வாய்ப்புள்ளது. எட்டில் சூரியன் இருப்பதால் அரசு துறை சார்ந்த அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது உத்தமம். சுருக்கமாக சொன்னால் பொருளாதார வளம் கூடும் நாள். புதிய முதலீடுகளை தவிர்த்து சேமிப்பில் கவனம் செலுத்துவது சிறப்பு. இன்றைய பரிகாரங்கள்: வெள்ளிக்கிழமையான இன்று மகாலட்சுமி தாயாருக்கு கற்கண்டு நெய்வேத்தியம் செய்து வழிபடவும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசியின் நட்சத்திரங்கள் கார்த்திகை இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதம், ரோஹிணி மிருகசீரிஷம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதம். இன்றைய கிரகநிலை: சந்திரன் பத்தாம் வீட்டில் கர்மஸ்தானம் இருப்பதால் உத்தியோகத்தில் பொறுப்புகள் கூடும். ஆனால் அதை திறம்பட செய்து முடிப்பீர்கள். இன்றைய அனுகூலங்கள்: ராசிநாதன் சுக்கிரன் பலமாக இருப்பதால் எதிர்பாலினத்தவர் மூலம் ஆதாயம் மற்றும் ஆதரவு கிடைக்கும். மூன்றில் குரு உச்சம் இருப்பதால் பணியிடத்தில் உங்கள் சொல்லுக்கு மதிப்பு கூடும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சமூகத்தில் உங்கள் கௌரவம் மற்றும் அந்தஸ்து உயரும் வகையிலான சம்பவங்கள் நடைபெறும்.
முக்கிய எச்சரிக்கை: எட்டில் செவ்வாய் அஷ்டம செவ்வாய் நீடிப்பதால் வாகன பயணங்களில் மித வேகம் மிக அவசியம். இன்று அஷ்டமி திதி என்பதால் புதிய தொழில் முயற்சிகளை தள்ளி வைப்பது சால சிறந்தது. சுருக்கமாக சொன்னால் கடின உழைப்புகளுக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும் நாள். பொறுமையும் நிதானமும் வெற்றியை தரும். இன்றைய பரிகாரங்கள்: ராகுகால வேளையில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை தீபம் ஏற்றுவது தோஷங்களை நிவர்த்தி செய்யும். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசியின் நட்சத்திரங்கள் மிருகசீரிடம் மூன்று மற்றும் நான்காம் பாதம், திருவாதிரை, புனர்பூசம் ஒன்று இரண்டு மற்றும் மூன்றாம் பாதம். இன்றைய கிரகநிலை: சந்திராஷ்டம தோஷம் முழுமையாக விலகி சந்திரன் ஒன்பதாம் வீட்டில் பாக்கியஸ்தானம் பிரவேசிப்பதால் மனத்தெளிவு உண்டாகும். இன்றைய அனுகூலங்கள்: தந்தை வழி உறவினர்களால் அனுகூலம் உண்டு. வெளிநாடு தொடர்பான செய்திகள் மகிழ்ச்சியை தரும். இரண்டில் குரு உச்சம் இருப்பதால் குடும்பத்தில் சுபிட்சம் நிலவும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த சுப காரிய பேச்சுவார்த்தைகள் இன்று சுமூகமாக முடியும். முக்கிய எச்சரிக்கை: ஏழில் செவ்வாய் இருப்பதால் வாழ்க்கை துணையிடம் அனுசரித்து செல்வது குடும்ப அமைதியை காக்கும். நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்ளும் போது உடைமைகள் மற்றும் ஆவணங்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளவும். சுருக்கமாக சொன்னால் சோதனைகள் நீங்கி அதிர்ஷ்டம் கைகூடும் நாள். தெய்வீக சிந்தனை மேலோங்கும். இன்றைய நாளின் பரிகாரங்கள்: பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசி மாலை சாற்றி வழிபடுவது விசேஷமான பலன்களை தரும். கடகராசி அன்பர்களே, கடகராசியின் நட்சத்திரங்கள் புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், ஆயில்யம். இன்றைய கிரகநிலை: இன்று நாள் முழுவதும் சந்திராஷ்டமம் நடக்கிறது. எட்டில் சந்திரனும் ராகுவும் இணைந்திருப்பதால் மனக்குழப்பம் ஏற்படலாம். இன்றைய அனுகூலங்கள்: ஒன்னில் குரு உச்சம் இருப்பதால் பெரிய பாதிப்புகள் வராமல் குரு பகவான் அரணாக இருப்பார். ஆறில் செவ்வாய் இருப்பதால் மறைமுக எதிரிகளின் சூழ்ச்சிகளை முறியடிக்கும் வல்லமை பிறக்கும். எதிர்பாராத இடத்தில் இருந்து உதவிகள் கிடைக்கும். நண்பர்கள் ஆபத்து காலத்தில் கை கொடுப்பார்கள். முக்கிய எச்சரிக்கை: முக்கிய ஆவணங்களில் கையெழுத்திடுவது, ஜாமீன் கொடுப்பது போன்றவற்றை கண்டிப்பாக தவிர்க்கவும். அஷ்டமி திதி என்பதால் பிறர் விஷயங்களில் தலையிடாமல் மௌனம் காப்பது உத்தமம். சுருக்கமாக சொன்னால் நிதானமும் கவனமும் தேவைப்படும் நாள். இறை வழிபாடு மனதிற்கு ஆறுதல் தரும். இன்றைய நாளின் பரிகாரங்கள்: கால பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றி வழிபடுவது பாதுகாப்பை நல்கும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசியின் நட்சத்திரங்கள் மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம். இன்றைய கிரக நிலை: சந்திரன் ஏழாம் வீட்டில் களத்திரஸ்தானம் சஞ்சரிக்கிறார். சமூக உறவுகள் மேம்படும். கூட்டு முயற்சிகள் வெற்றி தரும்.
இன்றைய அனுகூலங்கள்: தம்பதியரிடையே ஒற்றுமை பலப்படும். கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். பனிரெண்டில் குரு இருப்பதால் சுப விரயங்கள், திருமணம், கிரகப்பிரவேசம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நல்ல முடிவை தரும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு கூடும். புதிய அறிமுகங்கள் கிடைக்கும். முக்கிய எச்சரிக்கை: ஐந்தில் செவ்வாய் இருப்பதால் பிள்ளைகளின் பிடிவாதம் உங்களை சற்று கோபப்படுத்தலாம். பங்குச்சந்தை மற்றும் ஊக வணிகத்தில் அவசரப்பட்டு முதலீடு செய்வதை தவிர்க்கவும். சுருக்கமாக சொன்னால் நட்பு மற்றும் உறவுகள் பலப்படும் நாள். கூட்டு முயற்சிகள் வெற்றியை தேடி தரும். இன்றைய நாளின் பரிகாரங்கள்: நந்தி பகவானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபடுவது நன்மை பயக்கும். கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசியின் நட்சத்திரங்கள் உத்திரம் இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதம், ஹஸ்தம் சித்திரை முதல் மற்றும் இரண்டாம் பாதம். இன்றைய கிரக நிலை: சந்திரன் ஆறாம் வீட்டில் சத்ருஸ்தானம் இருப்பதால் ருண ரோக சத்ருஸ்தானம் பலப்படுகிறது. எதிர்ப்புகள் விலகும். இன்றைய அனுகூலங்கள்: நீண்ட நாட்களாக தொல்லை கொடுத்த உடல் உபாதைகள் குணமாகும். நீதிமன்ற வழக்குகள் சாதகமாகும். நாலில் செவ்வாய் இருப்பதால் பூமி, மனை, வாகனம் வாங்குவதற்கான யோகம் உண்டாகும். போட்டித் தேர்வுகளில் பங்கேற்கும் மாணவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. முக்கிய எச்சரிக்கை: ஆறில் ராகு சந்திரன் சேர்க்கை இருப்பதால் உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு தேவை. அஜீரண கோளாறு வரலாம். சக ஊழியர்களிடம் அதிக உரிமை எடுத்துக்கொண்டு பேசுவதை தவிர்ப்பது நல்லது. சுருக்கமாக சொன்னால் தடைகளை தகர்த்து வெற்றி வாகை சூடும் நாள். ஆரோக்கியம் மேம்படும். இன்றைய நாளின் பரிகாரங்கள்: ஸ்ரீ மகாலட்சுமி அஷ்டகம் பாராயணம் செய்வது பொருளாதார வளத்தை பெருக்கும். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசியின் நட்சத்திரங்கள் சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாதம், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மற்றும் மூன்றாம் பாதம். இன்றைய கிரக நிலை: சந்திரன் ஐந்தாம் வீட்டில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருப்பதால் புத்திசாலித்தனம் வெளிப்படும். பூர்வ புண்ணிய பலன்கள் கை கொடுக்கும். இன்றைய அனுகூலங்கள்: கலை மற்றும் இலக்கிய துறையில் இருப்பவர்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். பத்தில் குரு இருப்பதால் உத்தியோகத்தில் பதவி உயர்வு அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. பங்குச்சந்தை மற்றும் ஊக வணிகத்தில் நிதானமான லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. முக்கிய எச்சரிக்கை: இரண்டில் சூரியன் இருப்பதால் பேச்சில் கடுமை வேண்டாம். கோபமான வார்த்தைகள் உறவில் விரிசலை உண்டாக்கும். கர்ப்பிணி பெண்கள் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது அவசியமானது. சுருக்கமாக சொன்னால் அதிர்ஷ்டமும் தெய்வ அருளும் நிறைந்த நாள். திறமைக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். இன்றைய நாளின் பரிகாரங்கள்: பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை அல்லது வாழைப்பழம் கொடுப்பது கர்ம வினைகளை தீர்க்கும்.
விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சக ராசியின் நட்சத்திரங்கள் விசாகம் நான்காம் பாதம், அனுஷம், கேட்டை. இன்றைய கிரகநிலை: சந்திரன் நாலாம் வீட்டில் சுகஸ்தானத்தில் இருப்பதால் சுக சௌகரியங்கள் கூடும். ஆனால் சில பராமரிப்பு செலவுகளும் ஏற்படலாம். இன்றைய நாளின் அனுகூலங்கள்: ஒன்பதில் குருவின் பார்வை இருப்பதால் பெரிய கஷ்டங்கள் வராது. தெய்வ அனுகூலம் பரிபூரணமாக உண்டு. வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்குவீர்கள். தாயாரின் ஆசி கிடைக்கும். கல்வி பயிலும் மாணவர்களுக்கு நினைவாற்றல் கூடும். படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். முக்கிய எச்சரிக்கை: ராசிநாதன் செவ்வாய் இரண்டில் வாக்குஸ்தானத்தில் இருப்பதால் குடும்பத்தில் தேவையற்ற வாக்குவாதம் ஏற்படலாம். வீண் அலைச்சலால் உடல் அசதி, கால் வலி வர வாய்ப்புள்ளது. போதிய ஓய்வு தேவை. சுருக்கமாக சொன்னால் இன்பமும் சிறு சலசலப்பும் கலந்த நாள். வார்த்தைகளில் நிதானம் கடைபிடிப்பது நிம்மதி தரும். இன்றைய நாளின் பரிகாரங்கள்: பைரவர் வழிபாடு அல்லது காகத்திற்கு உணவு வைப்பது சனியால் ஏற்படும் தடைகளை போக்கும். தனுஷ் ராசி அன்பர்களே, தனுஷ் ராசியின் நட்சத்திரங்கள் மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம். இன்றைய கிரகநிலை: சந்திரன் மூன்றாம் வீட்டில் தைரியஸ்தானம் இருப்பதால் காரிய சித்தி உண்டாகும். எதையும் சாதிக்கும் மன தைரியம் பிறக்கும். இன்றைய நாளின் அனுகூலங்கள்: இளைய சகோதரர்களின் உதவி தக்க சமயத்தில் கிடைக்கும். குறுகிய தூர பயணங்களால் ஆதாயம் உண்டு. எட்டில் குரு திடீர் பண வரவை தருவார். தகவல் தொடர்பு மற்றும் ஊடகத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். முக்கிய எச்சரிக்கை: ராசியிலேயே ஒன்றில் செவ்வாய் இருப்பதால் உடல் உஷ்ணம், ஒற்றை தலைவலி வரலாம். அண்டை அயலாரிடம் சொத்து அல்லது எல்லை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். சுருக்கமாக சொன்னால் முயற்சி திருவினையாக்கும் நாள். உடல் நலத்தில் மட்டும் அக்கறை செலுத்துவது நல்லது. இன்றைய நாளின் பரிகாரங்கள்: விநாயக பெருமானை வழிபட்டு நெற்றியில் விபூதி தரித்துக் கொள்வது தடைகளை நீக்கும். மகர ராசியின் அன்பர்களே, மகர ராசியின் நட்சத்திரங்கள் உத்திராடம் இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதம், திருவோணம், அவிட்டம் முதல் மற்றும் இரண்டாம் பாதம். இன்றைய கிரகநிலை: சந்திரன் இரண்டாம் வீட்டில் தனஸ்தானம் இருப்பதால் பண வரவு இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இன்றைய நாளின் அனுகூலங்கள்: ஏழில் குரு உச்சம் இருப்பதால் திருமண முயற்சிகள் கைகூடும். தம்பதியரிடையே ஒற்றுமை பலப்படும். அரசு வழி காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். நிலுவையில் உள்ள பணம் வரும். நீண்ட நாட்களாக வராமல் இருந்த நிலுவைத் தொகைகள் இன்று கைக்கு வந்து சேரும். முக்கிய எச்சரிக்கை: பனிரெண்டில் செவ்வாய் விரயஸ்தானம் இருப்பதால் சுப விரயங்கள் அல்லது மருத்துவ செலவுகள் வரலாம். கண் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரலாம். தூசி படாமல் பார்த்து கொள்ளவும். சுருக்கமாக சொன்னால் பண வரவு இருந்தாலும் அதற்கேற்ற செலவும் காத்திருக்கும் நாள். குடும்ப ஆதரவு மகிழ்ச்சி தரும். இன்றைய நாளின் பரிகாரங்கள்: சிவபெருமானுக்கு வில்வ இலை சாற்றி வழிபடுவது விரயங்களை குறைத்து நன்மையை தரும்.
கும்ப ராசி அன்பர்களே, கும்ப ராசியின் நட்சத்திரங்கள் அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாதம், சதயம், பூரட்டாதி ஒன்று இரண்டு மற்றும் மூன்றாம் பாதம். இன்றைய கிரகநிலை: சந்திரன் உங்கள் ராசியிலேயே ஒன்னில் இருக்கிறார். அதுவும் ராகுவுடன் சேர்க்கை. இது ஜென்ம சந்திரன் என்பதால் மனதில் சஞ்சலம் இருக்கலாம். இன்றைய நாளின் அனுகூலங்கள்: பதினொன்னில் செவ்வாய் லாபஸ்தானம் இருப்பதால் பொருளாதார ரீதியாக பஞ்சம் இருக்காது. ரியல் எஸ்டேட் மற்றும் பூமி சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் சகோதரர்கள் மூலம் லாபம் கிடைக்கும். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளும் வாய்ப்பும் அறுசுவை உணவு உண்ணும் யோகமும் உண்டு. முக்கிய எச்சரிக்கை: ஜென்ம ராசியில் ராகு சந்திரன் இருப்பதால் குழப்பமான மனநிலை நிலவும். நிதானம் அவசியம். தலைவலி மற்றும் உடல் சோர்வு ஏற்படலாம். வெயிலில் அலைவதை தவிர்ப்பது நல்லது. சுருக்கமாக சொன்னால் லாபம் இருந்தாலும் மன அமைதி சற்று குறையலாம். அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளின் பரிகாரங்கள்: பைரவருக்கு செவ்வரளி பூ சாற்றி வணங்குவது மன தெளிவையும் தைரியத்தையும் கொடுக்கும். மீன ராசி அன்பர்களே, மீன ராசியின் நட்சத்திரங்கள் புரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி மற்றும் ரேவதி. இன்றைய கிரகநிலை: சந்திரன் பனிரெண்டாம் வீட்டில் விரயஸ்தானம் இருப்பதால் விரயஸ்தானம் பலப்படுகிறது. அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் உண்டு. இன்றைய நாளின் அனுகூலங்கள்: பத்தில் செவ்வாய் திக்பலம் இருப்பதால் உத்தியோகத்தில் அதிகாரம் கூடும். பதவி உயர்வு கிடைக்கும். ஐந்தில் குரு பிள்ளைகளால் மகிழ்ச்சியை தருவார். பூர்வீக சொத்து பிரச்சனை தீரும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்காக காத்திருப்பவர்களுக்கு சாதகமான பதில் வரும். முக்கிய எச்சரிக்கை: ஒன்னில் சனி ஜென்ம சனி மற்றும் பனிரெண்டில் ராகு சந்திரன் இருப்பதால் சோம்பேறித்தனம் வேண்டாம். தேவையற்ற பயணங்களை தவிர்க்கவும். பணத்தை கையாளும் போது கூடுதல் கவனம் தேவை. சுருக்கமாக சொன்னால் வேலையில் வெற்றி, ஆனால் உடலில் சோர்வு. திட்டமிட்டு செயல்பட்டால் விரயத்தை தவிர்க்கலாம். இன்றைய நாளின் பரிகாரங்கள்: குரு பகவானுக்கு, அதாவது தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை மாலை சாற்றி வழிபடுவது நன்மை பயக்கும். நன்றி.